வணக்கம், என் பேர் ராமகிருஷ்ணன், விருதுநகர் மாவட்டம். நான் ஒரு இயற்கை விவசாயி. நான் வந்து ஒரு ரெண்டு ஏக்கரில் கொய்யா செடி வச்சுருக்கேன். முழுக்க முழுக்க இயற்கை உரங்களே போட்டு இயற்கை முறையில் வந்து பயிரிட்ட கொய்யா கண்டு. இதில் வந்து செடிக்கு கொடுக்கக்கூடிய உரங்கள் எல்லாமே வந்து இயற்கை முறையில் நம்ம வந்து பண்ணிட்டு வரோம். ஆனால் அந்த பூச்சி கட்டுப்பாடு, இந்த பூச்சி கட்டுப்பாடை வந்து இயற்கை முறையில் கொண்டு போக முடியாத காலத்துலலாம் வந்து எல்லாருமே வந்து ரசாயன உரத்துக்கு மாறுறாங்க. அதையும் வந்து நம்ம வந்து இப்போ ஆதாரபூர்வமாக அதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற பார்ப்போம். செடியில் வந்து இந்த வெள்ளை மாவு பூச்சி அதிகமாக இருக்கும். அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்னன்னு சொல்லி தேடி பார்க்கும்பொழுது பச்சை கண்ணாடி பூச்சி அப்படிங்கிற ஒரு வகையான பூச்சி இதை கட்டுப்படுத்தும். இந்த இந்த மாவு பூச்சியையும் இந்த வெ வெள்ளை ஈ பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும் அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ அது சம்மந்தமாக விருதுநகர் உயிரியல் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு ஒரு அதிகாரியோட ஆலோசனையை கேட்டு அவரோட உதவியோட இன்றைக்கி நம்ம ஃபீல்டில் வந்து அந்த கண்ணாடி பூச்சியோட முட்டையை வந்து நம்ம விட போகிறோம். அந்த கண்ணாடி பூச்சி முட்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அட்டை சரியாக தெரியுதா நம்மளுக்கு தெரியல. இந்த அட்டையில் வந்து சின்ன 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 தூசி ஒரு ஒட்டடை படைஞ்ச மாதிரி அதில் ஒரு ஒரு முட்டை மாதிரி இருக்கும். இது ரொம்ப நேரம் வெளியே வச்சுருக்க வேணாம், உள்ளே வச்சுருவோம். இதை வந்து டப்பாவில் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை நம்ம ஃபீல்டில் விட போகிறோம். சரி, இன்றைக்கி தேதி இன்றைக்கி தேதி வந்து பிப்ரவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைக்கி தேதி பிப்ரவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆல்ரெடி நான் ஒரே ஒரு அட்டையை மட்டும் வச்சுட்டேன், அதை பார்ப்போம். தெரியுதுங்களா? நல்லா ஒரு நிழல் தர்ற மாதிரி ஒரு இடத்துல வந்து வைக்கணும்னு சொன்னாங்க. இந்த செடியில் வந்து ஏகப்பட்ட ஏற்கனவே நான் இப்போ தான் வந்து மருந்தடித்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். பண்ணிக்க மீன் அமிலமும். ஆ இங்கே பாருங்கள், வெள்ளை பூச்சி, வெள்ளை ஈ அதோட வேலைகளை வந்து எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? செடியில் பூராத்தையும் வந்து தின்றும். ஆ இங்கிட்டு பச்சையாக இருக்கும், பின்னாடி பார்த்தா தெரியுங்களா? ம் இந்த பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து வெறும் தண்ணி அடித்தாலே போதும், தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணாலே போதும் அப்படிங்கிறாங்க. மைதா மாவு கரைசலும் போடலாம். சரி, இதை ஓயாமல் நம்ம திரும்ப திரும்ப பண்ணுறதுக்கு அதுக்கு இணையான ஒரு பூச்சிகளை நம்ம வந்து தோட்டத்தில் உருவாக்கி பார்ப்போம், பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்குமான்னு பார்ப்போம் அப்படிங்கிறது இந்த பதிவு.
அடுத்து ஒரு இது நான் அடிக்கடி நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறேன். வாட்ச் பண்ணிவிட்டு இந்த இது முழுக்க முழுக்க கட்டுப்பாட்டு கட்டுப்பட்ட கட் கட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நான் அந்த வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். தேதியை மறந்துடாதீங்க, பிப்ரவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி நான் இட்டிருக்கேன். இதை வந்து இன்னும் எவ்வளோ நாளுக்கு அப்புறம் கண்ட்ரோல் ஆகுங்கிற பார்ப்போம். Thank you. வணக்கம், நான் ராமகிருஷ்ணன், விருதுநகர் மாவட்டம். இன்றைக்கி தேதி வந்து இருபத்தஞ்சி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து நம்ம தோட்டத்தில் வெள்ளை மாவு பூச்சியோட தொல்லைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பச்சை கண்ணாடியோட முட்டை தொகுதி வந்து உள்ளே வாங்கி விட்டோம். அதாவது பூச்சிகளை பூச்சிகள் மூலமாகவே கட்டுப்படுத்துறதுக்காண்டி. அந்த அதுக்கு உண்டான அடையாளம் பாருங்களேன். இந்த கயிறில் தான் வந்து நம்ம கட்டி வச்சோம், ஒரே ஒரு கருப்பு கலரில் ஒரு அட்டையில். இப்போ பார்த்தோம்னா எந்த ஒரு செடியிலுமே வந்து அந்த வெள்ளை ஈயோட நடமாட்டமும் இல்லை, சுத்தமாக இல்லை. வெள்ளை ஈயோட நடமாட்டமும் இல்லை, மாவு பூச்சியோட அடையாளமும் இல்லை. இந்த செடி மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற எல்லா செடியிலையும் பார்த்தாச்சு. ஏன்னா மாவு பூச்சி வெள்ளை ஈக்கள் நடமாட்டம் இருந்துச்சுனாலே வந்து செடியில் வந்து கருப்பாக இருக்கும், எங்கேயுமே அது வந்து தட்டுப்படலை. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, பூச்சிகளை வந்து பூச்சி மூலமாகவே நம்மளால் கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கி ஆதாரப்பூர்வமாக பார்த்துட்டோம். ஸோ பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடித்து கஷ்டப்படுறதுக்கோ இல்லை இந்த செடியை வந்து பாழாக்கிறதுக்கு பதிலாக பூச்சிகளை பூச்சிகள் மூலமாகவே நம்ம கட்டுப்படுத்தலாம். நன்றி.